அவர் 100 தடவை வாழ்க எடப்பாடி பழனிசாமி வருங்கால முதலமைச்சர்னு சொன்னாலும் அவர் வர முடியாது, விடுங்க, அது வேறு விஷயம். அது அண்ணாமலை சொன்னாலும் நிச்சயமாக பழனிசாமி சம்மதிக்க மாட்டார். அண்ணாமலை என்ட்ரியை அவர் விரும்ப மாட்டார். அதுதான் அரசியல் நடந்து ஒரு பெரிய கட்சி தேவையில்லாமல் அவரை பதவியிலிருந்து எடுத்து அது யானை தலையில் மண்ணவாரி போட்ட மாதிரி போட்டுக்கிச்சு. இப்போ இவரும் அதே மாதிரி பேசி இவரும் வீணாக போக போகிறார். Thank you very much. Thank you. Doctor வந்து பழனிசாமி ரொம்ப டென்ஷனாக இருக்கார். ஒரு பக்கம் செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டுறாரு, இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ எங்கள் செம்மல் அண்ணன்லாம் கூட இருக்காங்க, அவரெல்லாம் எனக்கு சொந்த அண்ணன் மாதிரி பல பேர் கூட இருக்காங்க. தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன், நீங்கள் இனிமேல் பழனிசாமியோட போகும்போது பார்க்கும்போது ஒரு ஹெல்மெட்டை போட்டு போனால் நல்லது. ஏன்னா இனிமேல் தலையில் அடிக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ கையில் அடிச்சிருக்கார் தம்பிதுரையை, இனிமேல் எல்லாருக்கும் அடி விழும். ஆகவே ஹெல்மெட்டை போட்டு உங்களை பாதுகாத்துக்கோங்க பழனிசாமிகிட்ட. இது அன்பான வேண்டுகோள்.
சார், இப்ப மீண்டும்
அவங்க மேலே எனக்கு ஒன்றும் கோபம் இல்லைங்க. பாவம் பேசி யாரோ ஒருத்தன் நேத்தியெல்லாம் கண்ணா பண்ணான்னு பேசியிருக்காங்க யாரோ ஒருத்தங்க, அதையெல்லாம் நான் கண்டிக்கிறேன் அந்த அம்மாவை பற்றி பேசுறது. ஆனால் வீட்லேயே உட்காந்துக்கிட்டு எப்பயாவது வெளியில் வந்து திமுக அரசை குறை சொல்லிவிட்டு இது சரியில்லை அது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு போகிறது சரியாக இல்லை. நீங்கள் வெளியில் ஃபீல்டுக்கு வந்தால் தான் எதையாவது செய்ய முடியும். அண்ணன் ஓபிஎஸ்க்கும் அதுதான், அந்த அம்மாவுக்கும் அதுதான். வெளியிலே வராமல் எப்படி சார் அரசியல் பண்ணுவீங்க நீங்கள்? என்டிஏலேருந்து வந்துட்டார் சந்தோஷம் அண்ணன், ஏதாவது பண்ணணும் இல்லை அவர் வெளியில் வந்து. ஆகவே அதை பண்ணணும் சார். எத்தனை பேர் நேத்தி கொஸ்டன்லாம் என்னென்னா, இந்த ஆட்சி மக்கள் விருப்பம், இந்த ஆட்சி தொடருதா தொடரும் தொடரலன்றது. ஆனால் என்ன கேட்குறாங்கன்னு வேடிக்கையாக பார்க்குறேன் நான். நேத்தி வந்துட்டார் விஜய், அங்கே சலூனில் இருந்தார், அங்கே என்னது வேனில் இருந்தார், அதில் உட்காந்துருந்தார், இதில் உட்காந்துருந்தார். எப்படி வந்துடுவார் இவர்? இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க முதல்ல ஒரு விஷயத்த. 7 மாதத்தில் என்டி ராமாராவ் ஆந்திராவில் ஆட்சி அமைச்ச காட்சியை பார்த்தோம். 72ல் கட்சி ஆரம்பித்த தலைவருக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக வந்தது திண்டுக்கல் தேர்தல். உடனே திண்டுக்கல் தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றி. திமுக வேட்பாளர் சித்தன், காங்கிரஸ் வேட்பாளர் பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். பெரிய சரித்திரத்தை படைத்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திண்டுக்கல் மக்கள் அந்த வெற்றி வாகையை சூடினார்கள். அரசியல் என்ன வேணாலும் நடக்குங்க. நான் வந்து திமுகவுக்கு எதிர்ப்போ இல்லை விஜய்க்கு ஆதரவோ அப்படிலாம் பேசலை, நான் பேசுறது நியாயமாக பேசுகிறேன். ஆகவே அந்த எழுச்சிமிகு கூட்டத்தை பார்த்த பின்னால் நீங்கள் சாதாரணமாக அதை எடைப்போட முடியாது. அது உங்களுக்கு அபாயமணி. பிஜேபி தான் கடுமையாக எதிர்த்திருக்கார் அவர். அது வந்து அபாயமணி டு பிஜேபி அலையன்ஸ், அவ்வளோதான்.
கூட்டணி ஒத்துக்குவாங்களா சார்? அவர் சொல்கிறார் பழனிசாமி, ஏங்க பழனிசாமி நீட்டாக சொல்கிறாருல்ல, கூட்டணியில் இடம் இல்லை, நாங்கள் என்ன ஏமாந்தவங்களா, கூட்டணியில் இடம் கொடுத்துருவோமா நாங்கள்? நேற்று அமித்ஷா ஆப்படிச்சிட்டு போயிட்டார், கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி தான்னாரு. ஆகவே இந்த ஆட்சியையும் இந்த கூட்டணியையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே திமுக தவெக தான் போட்டி இருக்கும். 4வது இடத்துக்கு பழனிசாமி போயிடுவார். இதுதான் விஷயம். அண்ணாமலை தன்மான உணர்வோடு நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நீங்கள் வரணும்னு இல்லை சார். அண்ணா அண்ணாமலை அண்ணன் பேரை கெடுத்துக்காதீங்கன்னா தமிழ்நாட்டில் வேண்டாம், தயவு செஞ்சு எது பேசுகிறீங்களோ அதிலே நில்லுங்க. அமித்ஷாஜியோ உள்துறை அமைச்சரோ பிரதம மந்திரியோ உங்களுக்கு மரியாதைக்குரியவர்களாக இருக்கட்டும், அவர்களை மதிங்க. ஆனால் நீங்கள் சொன்ன சொற்களை எல்லாம் காலில் போட்டு மிதிக்காதீங்க. நான் அன்போடு கேட்டுக்கிறேன், உங்கள் மேலே இருக்க அன்பால் நான் சொல்கிறேன். நான் அதை
சார், இப்போ ஆக்சுவலாக கட்சியில் இருக்க ஏடிஎம்கேல இருக்க நீங்கள் சொல்கிற மாதிரி மூத்த.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும்.
கேட்டுக்கிட்டீங்களா? அது முன்னாடி
8 மாத காலம் கடுமையாக உழைத்து
ஏ
அன்பு சொந்தங்களே, அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும்.
சவுண்டு
8 மாத காலம் கடுமையாக உழைத்து.
பாயிண்ட்டுக்கு வந்தீங்க, நீங்களே கேட்டீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கேஸ்லாம் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இப்படியெல்லாம் இருக்குது, அது இருக்கட்டும், கண்டெம்ட்லாம் பெண்டிங். இதில் சூரியமூர்த்தி சிவில் கேஸ் ஒன்று போட்டிருந்தார் அன்பு தம்பி. அது சிவில் கேஸ் போட்டு அந்த கேஸில் சென்னை ஹைகோர்ட் என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா தடையாணை கொடுத்தது. சிவில் கோர்ட் என்ன சொன்னிச்சுன்னா, யாரையும் நீக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, பழனிசாமிக்கு யாரையும் நீக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சிவில் நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டு அந்த சிவில் டிஸ்பியூட் பெண்டிங் இருக்குது முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, அதை தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்தாச்சு. இதை கேட்டிங்கன்னா ரொம்ப வேதனைப்படுவீங்க சார் எல்லாரும், ப்ரெஸ்காரங்க கூட தெரிஞ்சுக்கணும். அது விஜய் மாநாடு ஒரு பக்கம் அவர் தவெக தலைவர் போயிட்டு இருந்தாலும் அது வெளியில் வரல. சூரியமூர்த்தி என்ன பண்ணார், அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வந்துட்டார். இதை நீங்கள் பார்த்தீங்க. செகண்ட் ரவுண்டில் நீங்கள் கேட்ட மாதிரி, குமர் கேட்ட மாதிரி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, தடையாணை உயர்நீதிமன்றத்திலிருந்து. இது என்னடா தடையாணை கொடுக்கப்பட்டதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு அந்த சூரியமூர்த்தியும் அங்கே மேடம் ராஜலட்சுமிலாம் இருந்த எல்லோரும் போய் அங்கே செக் பண்ணால் அதில் என்ன இருக்குது தெரியுங்களா? அந்த கொடுமையை நீங்கள் எங்கேயுமே கேட்க முடியாது.
சதிச்செயல் செய்தவன் குற்றவாளி, சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, சதிச்செயல் செய்தவன் புத்திசாலி, உண்மையை சொல்பவன் சதிகாரன் ஒரு பாட்டு வரும். அது மாதிரி அந்த ரிஜிஸ்ட்ரி ஜெயிச்ச பின்னாடி கேவேட் போட்டிருக்காரு. வக்கீலுக்கு தெரியும், கேவேட் ஃபைல் பண்ணி என்னை கேட்டுட்டு தான் நீங்கள் முடிவெடுக்கணும்னு போட்டு அதை அனுப்பிச்சு அது ரிசீவ் ஆகிடுச்சு பழனிசாமி சைடில். அந்த ரிஜிஸ்ட்ரி அந்த ரிஜிஸ்டார் நல்லா தெரியும். அதை மறைச்சி தட் இங்கிலீஷில் லாவில் சொல்லுவான் ப்ளே ஃப்ராட் அப்படின்னு, அதை மறைச்சி கொண்டு போய் ஸ்டே வாங்கியிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு போய் திருப்பியும் சொன்ன பின்னாடி ஒரு ஃபார்மர் ஏஜியாக இருந்தவர், நான் பேரை சொல்ல விரும்பலை, இப்படியெல்லாம் நீங்கள் ஆர்டர் வாங்கணுமா பழனிசாமிக்கு, தேவையில்லாமல் சொல்லி அது போய் அவர் போய் மன்னிப்பு கேட்டாராம், ஏதோ கோரிக்கையாக தப்பாச்சுன்னு சொன்னாராம். அதுக்கு பின்னாடி அந்த ஸ்டேவை திரும்பவும் நீதிபதி திரும்ப பெற்றுவிட்டார். ஸ்டாண்ட் சொல்லி that previous civil court order, நீ யாரையும் நீக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, செஞ்சது தப்புன்னு சொன்னது நிலையானது. திருட்டுத்தனமாக வாங்க போன அந்த ஹைகோர்ட்டுடைய ஸ்டே ஆர்டர் இப்போது வாபஸ் பெறப்பட்டது. இதெல்லாம் இவங்களுக்கு அசிங்கமாக இல்லை? இன்னொருத்தர் போய் கேஸ் போட்டு 10 லட்ச ரூபா கட்டுறாரு டெல்லி வரைக்கும். திட்டங்கள்லாம் நிறுத்துங்கன்னு போனார். வா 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 வா, உங்கள் அம்மா திட்டங்கள்லாம் பண்ணலையான்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க சார். அம்மான்றது பொதுவானது அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மான்னு சொல்லலை, புரட்சி தலைவின்னு சொல்லலை, பொதுவானதுன்னு சொல்லி பார்த்தாங்க உச்சநீதிமன்றம். நீ நேரத்தை வீணடிக்கிற, எல்லோரும் எல்லா திட்டங்களும் கொடுத்துருக்காங்க. உங்கள் அம்மா வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்துருக்காங்க, எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. அம்மா 20 கேஜி அரிசி கொடுத்து ஏழைகளை காப்பாற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட திட்டம் சத்துணவு தந்த சரித்திர நாயகன் எம்ஜிஆர், இதெல்லாம் நடந்தது. ஆகவே இதில் வந்து திட்டத்தெல்லாம் நிறுத்த முடியாது, நீ வேஸ்ட் பண்ணுறதுக்காகன்னு சொல்லி சிவி சண்முகத்துக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டிட்டு வந்தது. அப்புறமாவது புத்தி வராது. அதுக்கு பின்னாடி இந்த ஃப்ராடு வேலை ஹைகோர்ட்டில். சார், சென்னை ஹைகோர்ட்டில் ஏமாத்துறதே தொழில் சார். அந்த ரிஜிஸ்ட்ரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறதுனா சாகரம் அங்கே இருக்க ஜூனியர்ஸ் அலையா அலைன்னு ஒன்று ஃபைல் பண்ணுறது. எப்படி கோட்டை விட்டாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஜட்ஜி 3 தடவை ஃபேவராக ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தார் பழனிசாமிக்கு, அவருக்கு தான் தெரியும். வாரி வாரி வழங்கினார் ஜட்ஜ்மெண்ட்டை. ஆகவே இப்போ பார்த்தீங்கன்னா கேவேட்டிருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. நீதித்துறை சார், நீதித்துறை உங்களை நம்பி தான் நியாயம் கிடைக்கும் நாங்கள் ரோட்டில் அலையிறோம், வேறு வழி இல்லாமல்.
ஆமாம், நேற்று பேசின வீடியோ, நேற்று பேசின வீடியோ.
நேற்று பேசுகிற வீடியோ போடு. இப்படி செய்தார்னு சொன்னீங்க. இந்து முன்னணி கூட்டத்தில் போய் 4 பேர் உட்காந்துட்டீங்க. இதெல்லாம் கட்சி நடத்துகிற விதமா சார்? இது அசிங்கமாக இல்லை? நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நான், நீ எங்கே வேணா போ, 300 ரூபா கொடு, கூட்டத்தை கூடு, ஆம்புலன்ஸை திட்டு, ஆம்புலன்ஸுக்கும் பழனிசாமிக்கும் தான் மோதலிப்போம், என்ன வேணால் பண்ணு. 4வது இடத்த மீறி 3வது இடத்துக்கு நீ வரவே முடியாது. திரு சீமானுக்கு பின்னாடி போய் நிற்கிற காட்சி தமிழ்நாடு பார்க்கும்.
சார், இப்போ ஆக்சுவலாக அந்த பொது.